இப்போ நம்ம கோதுமை மாவு பிஸ்கெட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு ரவை, அரைச்ச ரவை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கின்னு ஒரு கப்பு போட்டுக்கணும். ஒரு ஒரு டீஸ்பூன்னு ஏலக்காய் பொடி போட்டுக்கணும். கால் டீஸ்பூன்னு உப்பு, அது கூட ஆயில் ஒரு கப்பு ஆயில் ஆயில் ஊற்றிக்கணும். நல்லா பிசைஞ்சிக்கணும். மாவை நல்லா பிசைஞ்சிக்கினா பிசைஞ்சிக்கின்னு ஒரு கப்பில் பவுலில் அஞ்சு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கணும். அதை போட்டுக்கின்னு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். கலக்கக்கூடாது. இப்படி சர்க்கரை போட்டுக்கின்னு அந்த சர்க்கரையை எடுத்து இப்படி போட்டால் பிஸ்கெட்டில் பூத்தா மாதிரி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி போட்டு பிசையணும். பிசைஞ்சிக்கணும். இப்போ தட்டிக்கலாம். ஒரே லெவலாக பண்ணோம். சைடில் லெவலாக பண்ணிக்கலாம். நாலாக போட்டுக்கலாம். இப்போ வந்து பிஸ்கெட்டுக்கு இப்போ வந்து ப்ளைனாக இருக்கிறத விட கோடு போட்டுக்கலாம்.
பிஸ்கெட்டு போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இதை ஒரு வாரம் வச்சு சாப்பிடலாம். செய்தாச்சு, மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு.